எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பணம் என்னடா பணம் பணம் அப்படின்னு பழைய பாடல், குணம் தானடா நிரந்தரம் அப்படின்னு அதெல்லாம் நம்மளாம் கேட்டு கேட்டிருப்போம். அதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காசேதான் கடவுளடா காசேதான் கடவுளப்பா அப்படின்னு ஒரு பாடல். அதாவது காசுக்கு வந்து அவ்வளவு மகத்துவம், அவ்வளவு முக்கியத்துவம். பணம் பணம் தானே ஒரு மனிதனுடைய தராதரம், ஒரு மனிதனுடைய தகுதி, இவர் யார் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பணம் பணம் இருக்கும் மனி மனிதர் மனிதன் தான் வந்து சமுதாயத்தில் வந்து உயர்ந்த மனிதன் அப்படின்னு இந்த சமுதாயம் தானே அந்த கட்டமைப்பை வைத்திருக்கிறது. ரைட். அப்போது இந்த பணம் வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து மிக மிக எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், அதை எவ்வளோ கேர்ஃபுல்லாக வச்சுருக்கணும், அதை எவ்வளோ வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏனென்றால் கருவறை முதல் கல்லறை வரை காசு இல்லாமல் வேலை இல்லை. கவிஞர் கண்ணதாசன் சொல்லியிருப்பாரு, நிறைய பாடல்கள் வந்து இந்த பணம் வந்து எப்படி வந்து பிணம் பிணம் கூட வாயை திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. பணத்தை பற்றி பேசாத கவிஞர்களும் இல்லை, பணத்தை பற்றி பேசாத வாயும் இல்லை. பணம் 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 வாழ்ந்து இறக்கின்ற வரையில் இந்த பணம் செய்கின்ற சித்து வேலைகள் தான் ஆயிரம். ரைட். இப்போ சமுதாயத்தில் வந்து நிறைய ப்ராப்ளம். என்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னா, சார் பணம் கடன் கொடுத்தா சார் அந்த பணத்தை வாங்க முடியல சார், அடுத்த வாரம் தரேன்னு சொல்லிட்டு போனான் சார் அவன், ஆனால் இது வரைக்கும் சார் இந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல சார். அப்படியா சார், ரைட்டு. பணம் கொடுக்கும்போது அதான் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மார்வாடிஸ்லாம் இருக்காங்கல்ல, நார்த் இந்தியன்ஸ், அவங்கெல்லாம் பார்க்கலாம். பணம் வந்து கொடுக்கும்பொழுது அவங்க பார்த்தீங்கன்னா சொந்தக்காரர்களுக்குள்ளேயே பணம் கொடுக்கல் வாங்கல் செய்தால் கூட அதற்கான ஆவணம், அந்த பணம் வந்து எப்படி திருப்பி வாங்குறது, அதுக்கு வந்து செக்யூரிட்டி வாங்குவாங்க. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட், அந்த இன்ட்ரெஸ்ட் ஒரு மாதம் மாதம் நீ வந்து அந்த பணத்தை வாங்கிய பணத்திற்கு நீ கட்ட வேண்டிய பணம் இது கட்ட வேண்டியது இருக்கிறதே என்று நீ நினைக்கும் பொழுதுதான் அந்த பணத்தை வந்து உனக்கு கொடுக்கறதுக்கு ஆர்வம் வரும். அதுதான் இன்ட்ரெஸ்ட்னு பேர் வச்சான். சரி, ஏன்னா எதுவுமே இல்லைன்னா நீ எப்படி வாங்கின பணத்தை கொடுப்ப, இவன் தெருவுக்கு வந்துடுவான்ல. ரைட். இப்போ அதே போல மிக வேண்டியவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்றார். ஐயா எனக்கு பணம் கொடுத்து உதவுங்கள், இந்தா இதை வச்சுக்கோ, இல்லை எதுவுமே இல்லையா பணம் கொடுங்க ஐயா, நீங்கள் எடுத்துனே கொடுத்துட முடியுமா? அதுக்கு என்ன ஜவாப்தாரி, என்ன செக்யூரிட்டி, இல்லை யாராவது உனக்கு ஜாமீன் தருவாங்களா, இல்லை நீ பணம் தர்றன்னா அதுக்கு ஈடு என்ன கொடுக்குற, இதெல்லாம் வந்து இருக்கு. இதெல்லாம் அந்தப்பா என் சொத்து தரேன் அப்படின்னு ஒருத்தர் கொடுக்குறாரு. இவர் வந்து அந்த சொத்தை நம்பி பணம் கொடுக்குறாரு. என்னென்ன வகையில் அந்த சொத்து கையில் பணம் வாங்கி வச்சுப்பாரு. நம்ம ஆளுங்களுக்கு இப்போ இருக்கிற காலகட்டங்களில் தெரிஞ்ச மாதிரி வந்து அதை ஐடியா பண்ணுவாங்க. எப்படி ஐடியா பண்ணுவாங்களா, ஒரு சிலர் வந்து அந்த சொத்தோட ஒரிஜினல் பத்திரத்தை கொடுப்பா அப்படின்னு வாங்கிப்பார்.
ரெண்டாவது, ஒரு சிலர் பணம் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அதுக்கான ப்ரோ நோட்டு, ப்ராமிசரி நோட்டு, அதுக்கான வந்து பாண்டு, என்னென்ன பாண்டு, ப்ராமிசரி நோட்டு வாங்கும்போது கூட வந்து ஒரு கேரண்டி லெட்டர் லெட்டரு, இல்லை ஜாமீன்தாரோட கையொப்பம், ஜாமீன்தாரோட டாக்குமெண்ட்டு, சொத்து பத்திரம், இதெல்லாம் எக்ஸட்ரா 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 வாங்கிப்பார். ஒரு சாரர் எப்படி செய்கிறாங்கன்னா, ஒரு சேல் அக்ரிமெண்ட்டை போட்டுடுறாங்க, ஒரு விற்பனை பத்திரம். அந்த விற்பனை பத்திரத்தில் இருபத்தஞ்சி மாசத்துல டியூ தரேன் அப்படின்னு போடுறது. இவர் இஎம்ஐ கொடுக்கணும், கொடுக்கணும்னா அவர் வந்து ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் மேலே வருவார், ரைட் வருவார். இன்னும் ஒரு கும்பல் இருக்குது, மோசமான கும்பல், சேல் டீடே எழுதி வாங்கிடுறாங்களாம். சேல் டீடு என்ன, நீ வித்தா மாதிரி ஒரு கோடி ரூபாய் சொத்துக்கு உனக்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் பணம் வேணும்னா அந்த பதினஞ்சு லட்சத்துக்கு அவன் சொத்தம் பேரில் சேல் டீட் பண்ணி கொடுத்துட்ற, விற்பனை ஆவணம் கிரயப்பத்திரம் செய்து கொடுத்து விடுகின்றாய். அதையும் கொடுத்து நிறைய பேர் வந்து சிக்கலில் மாட்டிருக்கிறவங்க இருக்கிறாங்க. சரி ரைட்டு, இப்போ நம்ம சிக்கலில் மாட்டிருக்கிறவங்களை பற்றி பேச போகிறதில்ல. இங்கே வந்து பணம் கடன் வாங்கியவர்களை பற்றி பேச போகிறதில்ல. இந்த பதிவு வந்து பணம் கடன் கொடுத்துட்டு அதை வாங்க முடியாமல் இருக்கான் பார். ஸோ நம்ம நான் நம்ம என்ன பண்ணாரு, ஒரு கஷ்டத்துக்கு பணம் வாங்கிட்டாரியா, உங்ககிட்ட பத்திரத்தை கொடுத்துட்டார். நீ எப்பெல்லாம் போய் உனக்கு உண்மையிலேயே பணம் தேவைப்படுது, சரி கொடுத்த பணத்தை வசூல் பண்ணோம்ல, நீ எப்பெல்லாம் பணம் தேவைப்படுது அவர் கேட்குறியோ, என்ன நண்பா உன்கிட்ட தான் என் சொத்தையே வச்சிருக்கிறேனே, அது நாலு கோடி ரூபாய் சொத்து, உனக்கு தர வேண்டியது ஆப்ஷனல் ஒரு கோடி ரூபாய், எனக்கு தான் அதில் பணம் வந்திருப்பா, கப்பல் வந்துன்னே இருக்குது. எம்ஜிஆர் பத்திர சொல்லுவாங்களே நல்ல நேரத்தில், கப்பல் வந்துன்னு இருக்குது, அந்த மாதிரி கப்பல் வந்து கொண்டே இருக்கிறது, சற்று பொறு. இன்னும் ரொம்ப அழகா சொல்லணும்னா அந்த வடிவேலு சொல்லுவாங்க, டேய் சைக்கிளை எப்பதாண்டா விடுவேன், காசு வரும்போது விட்டு போறேன், காசு எப்பதாண்டா தருவேன், சைக்கிள் வரும்போது காசு வரும்பா. இந்த கதை தான். அவனை கேட்டால் நான் சொல்லி சொல்லுவான். என்னுடைய என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நிறைய வழக்குகளும் வந்திருக்கு இது பொருளாம். சார் பணம் வாங்கிட்டான், கொடுத்துட்டேன், இவ்வளோ வட்டி ஆகி போச்சு, அவன் சொத்து இருக்குது, சொத்து வந்து என்கிட்ட ஒன்று அடமானமாக போடுவானா இல்லை பத்திரம் இருக்குது, நம்ம ஆளுங்க தான் அதை வச்சிருக்கிறாங்க, ஆனால் இது வட்டி தான் ஏறுதே தவிர எனக்கு எப்போ தான் அந்த சொத்து கடன் வசூலாகி ஒன்று பணம் பணம் கொடுக்கணும், இல்லை அந்த பத்திரத்தை என் பேருக்கு மாற்றி கொடுக்கணும், இல்லை அவனுக்கு வேற ஒரு சொத்து இருக்குது, அந்த சொத்தை நீ வந்து அட்டாச் பண்ணி விற்று கொடுக்கணும், இது ஏதாவது பண்ணாதான் எனக்கு என்னுடைய பணமே வரும், இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் இருக்கிறேன் சார். சரி, இது தெரியாதவர்களுக்கு. தெரிந்தவர்களுக்கு தெரிந்தவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எல்லாம் பண்ணிட்டேன், இப்போ நான் சார் சிவில் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு பயமாக இருக்குது சார். ஏன் பயம்? போனா சார் பல வருஷம் ஆயிடுது, பல வருஷம் ஆகி நொந்து போய் அந்த பணம் வராமல் என்ன பண்ணுறதுனே தெரியல சார்னு ஒரு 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 ஃபினான்சியர் ஒரு ஃபினான்சியர் இருப்பார், பணம் என்ன பண்ணுறதுனே தெரியல சார். ஆனால் உண்மையிலே இந்த ஒரு கான்சிக்வன்சஸ் நம்ம வந்து இங்கே விளக்கணும். எப்படி விளக்கணும்னா, இவர் பணம் கடன் கொடுத்துருப்பாரு, பணம் கடன் கொடுத்துட்டு சிட்டி ப்ராப்பர்ட்டி இருந்தால் ஆக்ஷனை கொண்டு வருவார், சரியா? இவர் ஆக்ஷனை கொண்டு வர்றாரு. கொண்டு வரும்போது அவன் என்ன பண்ணுவான், ஒரு சூட்டை போடுவான். சூட்டை போட்டு இங்கே சூட்டை போட்டு என்ன பண்ணுவான், அதில் எவ்வளோ அமௌண்ட் வந்து ஒரு பார்ட்டை மட்டும் மட்டும் டெபாசிட் பண்ணுவான். அப்புறம் அது இழுத்துனே இருக்கும். இல்லை இவரே வந்து ஒரு ரிடம்ஷன் ஆஃப் மார்ட்கேஜுக்கு போவோம் அப்படின்னு ஒரு மார்ட்கேஜ் சூட்டை போடுறாரு. போட்டால் அது வந்து நான் இப்போ நிறைய பார்த்துருக்கேன், பத்து வருஷம் நடக்கும். சார் என்ன சார் எப்போ சார் பத்து வருஷம் நடந்து அதுக்கப்புறம் நான் ஓஎஸ்க்கு மேலே ஏஎஸ், ஏஎஸ்க்கு மேலே எஸ்ஏ, எஸ்ஏக்கு மேலே சிஎல்பி, என்ன சார் சிவில், எப்படி சார் என் பணம் வருது அப்படின்னு அவர் நினைப்பார். அவர் இப்படிலாம் இருந்தால் எப்படி சார் பண்ணுறது, வேறு வழியே இல்லையா இதுக்குன்னா, அதுக்கும் ஒரு சில வழிகள் வந்து இருக்குது. அதாவது நிறைய பேருக்கு தெரியாத வழி வந்து arbitration, இசைவு தீர்ப்பு. அந்த இசைவு தீர்ப்புனா நீதிமன்றத்துக்கு செல்லாமலே நீங்களாக பார்த்து ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அல்லது நீதிமன்றத்தில் மனு செய்து நீதிமன்றத்தின் மூலம் ஒரு ஒரு இசைவு தீர்ப்பாளரை அப்பாயிண்ட் செய்து, வேற ஒரு நியூட்ரல் பர்சன் ஒரு ஆர்பிட்ரேட்டரை அப்பாயிண்ட் செய்து அவரது உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அதன்படி கேட்டு நடந்து கொண்டால் உங்கள் பணம் வசூலாகிவிடும். ரைட், இது எப்படி பண்ணுறது இது எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையா சார். இப்போ அங்கே தானே பிரச்சனை. இது தெரியாதனால தான் இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து கிளம்பி கொண்டு இருக்கின்றன. சரி ரைட், ஃபர்ஸ்ட் வந்து சார் என்கிட்ட வந்து அதுக்கு என்னென்ன பேப்பர் வேணும்னா தகுந்த ஆவணங்கள், ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட், ஆர்பிட்ரேட்டரோட அக்ரிமெண்ட், arbitration agreement. Agreement என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் இந்நேரம் வச்சுக்கிறோம், அதுக்கு ஆர்பிட்ரேட்டாக வச்சுக்கிறோம், எங்கள் பிரச்சனை இந்த பிரச்சனை இது வரும்போது நாங்கள் சால்வ் பண்ணி தீர்த்துக்கிறோம் அப்படின்னு இருக்கணும். அதுக்கு ஏற்ற ஆவணங்கள்லாம் இருக்கணும். இருந்தால் அது யாருன்னா ஒரு வழக்கறிஞர் தான் தயார் செய்து தருவார். நீங்கள் கடன் கொடுக்கும்போது ஒரு வழக்கறிஞர்கிட்ட போய் சார் இதெல்லாம் என்னென்ன பேப்பர் வாங்கணும்னா அவர் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தருவார். அதெல்லாம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஆர்பிட்ரேட்டரை வந்து அப்பாயின்ட் பண்ணீங்கன்னா அப்போ நீங்கள் அவர்கிட்ட சொல்லணும், மனு ஒரு ஒரு பெட்டிஷன் போடணும். என்ன பெட்டிஷன் போடுவீங்க அப்படின்னா, சார் இந்த மாதிரி வந்து இந்த சொத்து இருக்குது அவங்ககிட்ட, இந்த சொத்தை வந்து விற்க போகிறான், இந்த சொத்தை நீங்கள் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் இபி போட்டு நம்ம சொத்தை எடுத்துக்கலாம் சார், என் பணம் வசூலாயிடும். இந்த சொத்தை அவன் வித்துட்டான்னா அவன் ஓடி போயிடுவான், அதோடு நான் ரோடுக்கு வந்துடுவேன் அப்படின்னு நிலைமையில நீங்கள் வந்து வந்தீங்கன்னா அதை வந்து செவன்டீன் அப்ளிகேஷன் சொல்லுவாங்க ஆர்பிட்ரேஷனில். நீங்கள் அந்த ப்ரொசீடிங்ஸ் பண்ணீங்கன்னா arbitration பண்ணுறவங்களுக்கு தெரியாது. அதை பண்ணி ஒரு ரெண்டு மூணு மாதம் அதிகபட்சமாக அந்த சொத்தை அட்டாச் பண்ணுவார். மூணு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் உடனே அட்டாச் ஆகிடும், ஈஸியில் ஈஸியில் ஏறிடும். அது வந்துச்சுனாலே உங்களுடைய சொத்து வந்து பாதுகாக்கப்பட்டது என்ற மாதிரி இருக்கும். அடுத்தது நீங்கள் அவார்டு முடிச்ச உடனே அந்த அவார்டுக்கான மேல்முறையீட்டு காலங்கள் முடிந்த உடனே நீங்கள் வழக்கம் போல் வந்து இபி போவீங்க, அட்டாச் அண்ட் ஆக்ஷன் சேல் அப்படின்னு ஒரு இபி போவீங்க. அது நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்கள் வந்து இந்த அட்டாச் அண்ட் ஆக்ஷன் சேல் எப்படிலாம் நம்ம வந்து செஞ்சு நம்ம பணத்தை வசூல் பண்ணுறது. அட்டாச் அண்ட் ஆக்ஷன் சேலில் போயிட்டு அதுக்கப்புறம் சொத்தை ஏலத்தில் எடுத்து இவரே வந்து இவருக்கு எவ்வளோ பணம் வரணும்னு ஒரு அந்த அவார்டு இருக்கும், டிகிரி அவார்டு டிகிரி எல்லாம் ஒன்று தானே, எவ்வளோ இருக்குன்னு சொல்லி இவரே வந்து சொல்லி அந்த தொகையை வந்து அதில் கழித்து கொண்டு செட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து கழித்து கொண்டு அந்த சேல் டாக்குமெண்ட் வந்து கொடுப்பாங்க. ரைட் சார், நீங்கள் சொல்கிற இந்த சிவில் ப்ரொசீடிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் ஆகிவிடுமே, என்ன ஐயா பண்ணுறது அப்படின்னு அப்படின்னு. இதெல்லாம் நான் வந்து பணம் கொடுத்தவர்களுக்காக பேசிட்டு இருக்கிறேன். அப்புறம் பணம் வாங்குறவனுக்காக என்னென்ன இருக்கணும்னா நான் அப்புறம் பேசுகிறேன். முதல்ல பணம் கொடுத்தவர் சார் ஒரு ஆர்பிட்ரேட்டர் சொத்தை அட்டாச் பண்ணிட்டார் சார், ரைட், ஈஸியில் வந்துடுச்சு, அவார்டு பாஸ் பண்ணிட்டாங்க சார், ரைட்டு, மூணு மாதம் முடிஞ்சு போச்சு. இப்போ இபி போடுறேன் சார், இபி நம்பர் ஆயிடுச்சு, சரி, அதில் நோட்டீஸ் போவோம். இவர் நோட்டீஸ் பண்ணோன்னா அவர் வருவார், வந்து கண்டெஸ்ட் பண்ணுவார், ரைட். இந்த இபி எப்போ சார் இந்த காலகட்டத்தில் இந்த இபி வந்து நிற்கும் அப்படின்னா மேல்முறையீடுல ஸ்டே இருக்கணும். மேல்முறையீடோ அல்லது மேல்முறையீட்டில் ஸ்டேவோ, மேல்முறையீடு மட்டும் இருந்தால் இபி நிற்காது, அது அப்பீல் மட்டும். இந்த அவார்டை எதிர்த்து அவர் அப்பீல் போனோம், அப்பீல் மட்டும் இருந்தால் இபி நிற்காது, அதில் ஸ்டே இருக்கணும். புது சட்டம், ஸ்டே இருந்தால் மட்டும் தான் இபி நிற்கும். அப்படி இல்லை அப்படின்னா they will proceed, right. இப்போ சார் இப்போ வாய்தா வாய்தான்னு போட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகி போச்சு, என்ன சார் பண்ணுதுன்னா அதுக்கு தான் இந்த இபி டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு ரிவிஷனை போட்டு வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, ஆறு மாதத்தில் இபி முடி அப்படின்னு ஒரு ஆர்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் இருக்குது, ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. என்ன ஜட்ஜ்மெண்ட்னா ஆறு மாதத்தில் E P should be dispose of within period of six month அப்படின்னு. அதான் அது எல்லா நீதிமன்றங்களுக்கும் தெரியும். ஆனாலும் இருந்தாலும் வந்து சார் அவங்க ரெண்டு மாதம் மூணு மாதம் ஒரு வாய்தா போடுறாங்க சார், ஓடிட்டே இருக்குதுன்னா சின்னதாக டைரக்ஷன் வாங்கி கொடுங்க. ஹைகோர்ட் டைரக்ஷன் இஷ்யூடுன்னா சப்பார்டினேட் கோர்ட் என்ன பண்ணுவோம், அதை ஒபே பண்ணுவோம். டக்கு டக்கு டக்குன்னு முடிப்பாங்க. அடுத்தது என்ன நடக்கும் ப்ராசஸ், அவர் வரலையா பார்ப்பாங்க, வரலன்னு வச்சுங்கன்னா வரலன்னு வச்சுங்க அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அவர் கவுண்டரும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இபியில் அட்டாச், இபியில் ஒரு அட்டாச் பண்ணுவாங்க, அட்டாச் எஸ். அப்புறம் உங்களுக்கு சேல் பேப்பர் கேட்பாங்க, சேல் பேப்பரை போடு. சேல் பேப்பர் போட்டதுக்கப்புறம் அவங்க என்ன டெஸ்ட்டுன்னு போட்டு அதை வந்து அப்செட் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. What is upset price? Upset price அந்த சொத்துக்கு எவ்வளோ வேல்யூ அப்படின்னு. அந்த சொத்தை நீங்கள் போடும்போது அதுக்கு ஈஸியெல்லாம் நீங்கள் முதலே போட்டுருவீங்க, நீதிமன்றம்லாம் கேட்டு வாங்கிடுவாங்க. வாங்கினதுக்கப்புறம் அதுக்கு ஒரு அப்செட் ப்ரைஸ் அவர் ஃபிக்ஸ், நீதிபதி வந்து விசாரணை பண்ணுவார். விசாரிச்சு அதுக்கு ஒரு ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டேட்டை வந்து ஆக்ஷன் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுவார். அந்த ஆக்ஷன் முடிஞ்சிச்சுன்னா அதான் இவர் தான் decree holder தான் சக்ஸஸ்ஃபுல் பிட்டராக வராரு. அவர் போய்ட்டு அந்த சொத்தை ஏலத்தில் எடுத்துறாரு, ரைட். ஏலத்தில் எடுத்துட்டா அதற்கான நடைமுறைகள் முடிந்துவிடும். அப்போது ஏலத்தில் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் சர்டிஃபிகேட் உங்கள் பேருக்கு வந்துவிடும். இது அத்தனையும் ஆறு மாசத்துல வரக்கூடிய நடைமுறைகள் தான். நீங்கள் டைரக்ஷன் வாங்கி கொடுத்தீங்க, இப்போ ஒரு வருஷமாக போட்டோம் இபி பண்ணி இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் ஹைகோர்ட் டைரக்ஷன் வாங்கினா உங்களுக்கு அடுத்த ஆறு மாசத்துல கட கட கடன்னு இது முடிந்து விடும். சேல்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கிட்டா முடிஞ்சு போச்சு, ரைட். இப்போ இந்த நடு நடுவில் ஒரு பிரச்சனை மட்டும் நிறுத்த முடியும்னா ஒரு ரெண்டு மாதம் நிறுத்தலாம், அவ்வளோதான். ஒரு ஜேடி வராரு, அது க திருப்பு கடனாளி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உங்ககிட்ட கடன் வாங்கினார் வராரு நீதிமன்றத்துக்கு, அதை என்ன பண்ண முடியும்? பணம் கடன் தான் கட்டணும். அவர் ஒன்று அப்பீல் போனால் அங்கே பணம் கட்ட சொல்லுவாங்க, இல்லை இங்கே வந்து பணம் கட்டணும், பணம் தான் கட்டணும். பணம் கட்டலைன்னா இபி நிற்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, சேல்ஸ் சர்டிஃபிகேட்டு இஷ்யூ பண்ணிட்டாங்கன்னா அந்த இபி க்ளோஸ்ட், அதாவது அந்த அவார்டு வந்து சாட்டிஸ்ஃபைட் செய்யப்பட்டது, அந்த அவார்டு இருக்கக்கூடிய கடன் வசூலிக்கப்பட்டது. இவ்வாறு தான் வந்து நீங்கள் வந்து கடனை வந்து மிக எளிதாக வந்து ஃபைனான்சியர்ஸ் வந்து கடனை வசூலிக்க முடியும் சார். ரைட்டு சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொத்தை அட்டாச் பண்ணி தரதுக்கு ஒரு மணி அவார்டு இப்போ நீங்கள் சொன்னீங்க, ரைட்டு. இப்போ ஒரு ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது சார், அதில் பண்ண முடியுமா? ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் சிவில் சூட்டன் பண்ணினாலும் பல வருஷம் ஓடும் சிவில் கோர்ட்டில். அதுக்கும் arbitration ஐ நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், தகுந்த ஆவணங்கள் இருக்கும் பொழுது. நோட் that point, தகுந்த ஆவணங்கள், அதற்கு அதற்கு ஏற்றாற்போல் உங்களிடம் ஆவணங்கள் இருந்தால் அதை மிக சிறப்பாக செய்து கொள்ளலாம். அதே மாதிரி தான் உங்களுக்கு சிவில் கோர்ட்டில் வர மாதிரி இதில் ஒரு ஒரு அவார்டு கொடுத்துருவாங்க, இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு இவருக்கு வந்து சொத்தை எழுதி கொடு, எழுதி கொடுத்தா நீதிமன்றத்துக்கு போய் நீங்கள் கட்டிக்கிங்கன்னா அப்போது அந்த அவார்டை போட்டு என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணுறோம், கோர்ட்டுக்கு போயிட்டு ஹைகோர்ட்டில் போய்ட்டு எக்ஸிக்யூட்டிவ் சேல் டேட்டு கேட்பீங்க இபி கோர்ட்டில். அப்போ நீதிமன்றம் நீ வரணும், வரல அப்படின்னா உன்னை எக்ஸ்பைரி பண்ணணும். பண்ணிவிட்டு எக்ஸிக்யூட்டிவ் சேல் டேட் ஒன் உனது சார்பாக, அதாவது எதிராளியின் சார்பாக, தீர்ப்பு கடனாளியின் சார்பாக, நீதிபதியே வந்து நீதிமன்றத்தின் சார்பாக நீதிபதியானவர் உங்களுக்கு வந்து ஒரு சேல் சர்டிஃபிகேட், ஒரு சேல் டீடு எழுதி கையெழுத்து போட்டு உங்கள் கையில் கொடுத்துருவார். நீங்கள் அதை எடுத்து சென்று பதிவு செய்து கொள்ள வேண்டியது. சரி, ரைட். இதுதான் வந்து இதை போன்று தான் வந்து பணம் கடன் கொடுத்தவர்கள் பணத்தை வசூலித்துக் கொள்ள வேண்டும். ஸோ இதுக்கு எவ்வளோ சார் டியூரேஷன், கால அவகாசம் வந்து ஆகும் அப்படின்னா, நீதிமன்றத்தில் வந்து பத்து வருஷம் ஆகுதுன்னா இங்கே ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகும், அவ்வளோதான். நீதிமன்றங்கள் நீதிமன்ற நடைமுறை என்பது வந்து ஒரு நீண்ட நடைமுறை தான். அதை வந்து தவிர்க்க முடியாது, அதிலிருந்து யாரும் தப்பவும் முடியாது. நீதிமன்ற நடைமுறையிலிருந்து அது ஒரு நீண்ட நடைமுறை. ஆனால் இதை போன்ற arbitration இருக்குது நிறைய பேருக்கு தெரியாது. இதை போன்ற நடைமுறைகள் எல்லாம் இருக்கின்றன. இதை வந்து நீங்கள் அறிந்து சரியாக பயன்படுத்தும் பொழுது உங்களது கடனை முடித்துவிட்டு வெளியே வந்து விடலாம். வணக்கம்.